அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். எந்த சிலையையும் தகர்க்காமல் விட்டுவிடாதே, உயர்த்தப்பட்ட எந்த சமாதியையும் தரைமட்டமாக்காமல் விட்டுவிடாதே என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அலி ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் 1609. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுடைய தூதராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் இஸ்லாமிய ஆட்சி தலைவராகவும் பொறுப்பு வகித்தார்கள். அந்த நேரத்தில் தமது மருமகன் அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை நோக்கி இவ்வாறு கட்டளையிட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸிலே பார்க்கிறோம். வணங்கப்படக்கூடிய நிலையில் உள்ள சிலைகளையும் சமாதிகளையும் அப்புறப்படுத்துவது இணை வைப்பு கொள்கையிலிருந்து மக்களை மீட்பதற்கான ஒரு வழி என்பதை ஒரு ஆட்சியாளராகவும் அல்லாஹுடைய தூதராகவும் அவர்கள் இந்த பணியை மேற்கொண்டார்கள். தற்காலத்தில் இணை வைப்பு கொள்கை மேலோங்கி இருக்கக்கூடிய இந்த நிலையை காரணம் காட்டி நீங்களோ நானோ சிலையை தகர்ப்பதோ சமாதிகளை தரைமட்டமாக்குவதோ கையில் எடுக்க முடியாத ஒரு பணி. ஏனென்று சொன்னால் இது இஸ்லாமிய அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒரு வேலை. நான் சத்தியத்தை நிலைநாட்டப் போகிறேன் என்று கிளம்பிய சிலர் தர்காக்களை இடிப்பது, சிலைகளை தகர்ப்பது என்ற முயற்சியில் ஈடுபட்டால் அது மிக பெரும் பாதிப்பையும் ஏகத்துவ பிரச்சார பணியில் மிக பெரும் பின்னடைவையும் தான் ஏற்படுத்தும். புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், நம்முடைய நன்னடத்தையால் மக்கள் இஸ்லாத்தை நோக்கி சாறை சாறையாக வரும்பொழுது ஆட்சி பொறுப்பும் இஸ்லாமியர்கள் கையில் வந்துவிட்டால் அப்பொழுது நாம் இந்த பணியை செய்தே ஆக வேண்டும் என்பதுதான் இதனுடைய கருத்தருத்தம். அதுவரை இணை வைப்பு கொள்கையை விட்டு நாமும் விலக வேண்டும், மக்களை விலக்குவதற்கான முறையான அழைப்பு பணியையும் செய்ய வேண்டும் என்பதை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.